அம்மா
ஏய், அப்படி கிடையாதுடா.
ஆ
அம்மா புரத்தி, இந்த நாடு வந்து நீ எத்தனை நாள் ஆகுது?
ஆ
இந்த நாட்டுக்கு வந்தேன் 16 நாளாச்சு.
ஆமா, எத்தனை நாள் ஆகுது?
பாவையாரே அத்திபுரா வந்தானடி அம்மே. 7 நாளாச்சு.
அப்படியா?
இளை குழந்தை பசியாலே துடிக்குதாடி அம்மே.
எப்படி எப்படி
7 14 நாட்கள் ஆகுது
நாலாயிடுச்சா அதான்.
இங்க அஸ்தினாபுரம் வந்து.
இந்த அஸ்தினாபுரத்துக்கு வந்து.
சரி,
அஸ்தினாபுரத்துக்கு வந்ததுல இருந்து நான் தனியாக வரல.
யாரு கூட வராங்க?
என்னுடைய குழந்தை ஒண்ணு, கை குழந்தை ஒண்ணு கையிலே வச்சுருக்கிறேன்.
அப்படியா? ஆமாண்டி.
இந்த நாட்டுக்கு வந்து 12 நாட்கள் 14 நாட்கள் ஆகுது.
சரி,
ஆகுது.
என் குழந்தை பசியால கத் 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 கத்னு கத்துது தாய்.
அதுக்கு நான் என்னடி செய்யணும்?
கடைகானாவே மணி புகழ்ந்தான் கையினாலே சாதம் போடா எந்த நிட கேள்வி தாயி,
சொல்லுமா தாயி,
சொல்லுமா தாயே,
நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
என்ன செய்ய வேண்டும்?
நேராக உங்க அருவாமனை சென்று.
ஏய், அரண்மனை
அரண்மனை சொல்லுமா?
அரண்மனை அரண்மனைக்கு.
சென்று சொல்லு, அருவாமனை கிடையாது.
அருவாமனை காரகத்தான்.
ஏண்டா இவளுங்க கூட்டமா தான் கத்துவாளுங்களா?
அதான்.
ஐயா, அது மொத்தமே ஒரே இது சேர்ந்ததுங்க.
ஆமா,
தனித்தனியா ஒத்தியும் பேச மாட்டாளுங்க.
பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க, தெரியாது.
ஒக்கா ஓரத்துக்கு அனைவரும் ஒன்றாகத்தான் பேசுவோம்.
ஒரே ஒரே கேள்விதான் கேட்கறாங்க.
ஒரே ஒரே
ஏய், ஒரே கேள்வி தாண்டி கேட்போம், ஒரே மாதிரி.
கேள்விடா,
நீங்க நேராக
இரு
ஏ சென்று
உங்களுடைய அரண்மனை சென்று ஒரு பையன் சுத்துல தயிர் ஊத்தி எடுத்துன்னு வா தாய்.
இரு இரு.
இப்ப இந்த பையன் சொத்து ஓகேவா பாரு.
வந்தா கம்முனு இருக்க மாட்டேன். 15 ஊத்தல் போதுமா?
சரியா?
ஆ
பழைய சாதம் சொல்லுமா?
பழைய சாதத்துல தயிர் ஊத்தி எடுத்துன்னு வர சொன்னேன். நீ
ஒரு
இவ்வளவுதானா?
அந்த பையன்.
நான் சொல்லலமா, அதான் அந்த அம்மா சொல்லு, நானா சொல்லுவேன் போய்யா.
புரட்சி, அப்படி என்றால் உன் கை குழந்தை பசியால வாடுதுன்னு சொல்ற. அரண்மனை சென்று சாதம் அளிக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா தாய், தாய் தாயே சீக்கிரமா போடு தாய்.
இருடி இருடி, ஏன் அர்ஜென்ட் பண்ற? நான் தேவை பசிக்குதென்று மேலாட்டு குரத்தி கேளா
புரத்தி கேளா
உத்தம போஜனங்கள் உகுந்துமே அளிப்பேன் பாரா.
புகழ்ந்துமே அளிப்பேன் பாரா. பசியாய்
புரத்தி, பசியாய் பசியாரி பார்த்திட்ட லோகமெல்லாம் சித்தமும் கலங்கி வாடி சிறப்புடன்
எல தாயி சித்தமும் சீக்கிரம்
புரத்தி, அப்படி உடைய குழந்தையானது பசியால
எல தாயி போடு தாய், போடு தாய், போடு தாய்.
இருடி இருடி அவசர இருடி
பசி பசி தாய், கொட்டு தாய், கொட்டு தாய்,
அவசரப்பட இருமா.
இரு தரண்டி, ஏன்டி அவசரப்படுற?
குதிரை கொட்டு தாய்.
தரண்டி, குழந்தை அழுது என்று சொன்ன பத்தியா?
ஏதா கூடையில கூடையில.
இதோ நான் கொடுக்கக்கூடிய சாதத்தை பெற்றுக்கொண்டு யாரை பார்த்து எங்க போன யாருக்கு குறி உரைத்த என்பதை இது உக்காந்து ஒரு புறமா அமர்ந்து சாப்பிட்டு பிறகு சொல்லு பார்க்கலாம் தான்.
ஆஹா
எல தாயே, என் குழந்தைய பசியால தான் இருக்குது.
ஆமா,
இப்படி அமர்ந்து என் குழந்தைக்கு ஊட்டிட்டேன் பேசுவதற்கு நேரம் கடந்து போடும்.
சரி, அதனால
ஆமா.
அதனால நான் உங்களாண்ட எங்கெங்கெல்லாம் போய் வந்தேன்னு பேசிக்கொண்டே குழந்தைக்கு சாதம் ஊட்டிக்கொண்டே பேசுறேன் தாய்.
என்ன செய்ய போற? ஆகட்டுமா?
நான் எங்க போய் வந்தேன் தெரியுமா?
எங்க போன முதல் முதலாக?
முதன் முதல்.